கோவையில் விநாயகரை வெல்லக்கட்டியில் வடித்த சிற்ப கலைஞர் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் தொடங்கியது. உலகமெங்கும் வாழும் இந்துக்களின் தெய்வமாக வணங்கும் ஸ்ரீ விநாயகருக்கு ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாத மூன்றாம் வாரத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதேபோல் இந்த வருடம் வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் பூஜைகள் செய்து வழிபாடு செய்வார்கள். விழாவில் தங்கள் தொழில், குடும்ப வளம் செழிக்க, நோயின்றி வாழ பக்தர்களும் பொதுமக்களும் வணங்குவார்கள். இந்த நிலையில் கோவை குனியமுத்தூரில் வசிக்கும் சிற்ப கலைஞர் ராஜா விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட புதுவிதமாக கரும்பில் கிடைக்கும் வெல்லக்கட்டியில் விநாயகர் உருவத்தை செதுக்கி வடிவமைத்தார். இதை கண்ட அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து பாராட்டி வருகின்றனர். வெல்லக்கட்டியில் விநாயகரை வடித்த ராஜா கூறுகையில், ஆண்டு முழுவதும் இந்துக்களின் முதற் முதல் கடவுளான விநாயக பெருமானை வணங்கினால் வாழ்க்கை இனிமையாகும். அதனை கருத்தில் கொண்டு விநாயகர் உருவத்தை செதுக்கி வடிவமைத்துள்ளேன் என தெரிவித்தார்.
இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வெல்லக்கட்டியில் விநாயகர் உருவத்தை செதுக்கி வடிவமைத்துள்ளேன். விநாயகர் பெருமானுக்கு மிகவும் இஷ்டமான இனிப்பு பதார்த்தமான வெல்லக்கட்டி. இந்த வெல்லக்கட்டியில் அவருடைய உருவத்தை செதுக்கி வடிவமைத்துள்ளேன். இந்த ஆண்டு முழுவதும் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்ற நோக்கில் இந்த வெல்லக்கட்டியில் விநாயகர் உருவத்தை செதுக்கி வடிவமைத்துள்ளேன். கோவையிலிருந்து யூஎம்டி ராஜா.